ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடுக்கு வந்து கழிச்சல் ப்ராப்ளம் வந்தால் அதை எப்படி வந்து ஈஸியான முறையில் வந்து சரி செய்கிறது, ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ண மாட்டோம். ஸோ நம்மளோட ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழிச்சல் ப்ராப்ளம் வந்துச்சு, அதை வந்து எப்படி வந்து குணம் பண்ணணும், ஸோ அதை வந்து சொல்ல போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நிறைய வந்து நம்மளோட மாட்டுக்காக இருக்கட்டும் மாட்டுக்காக இருக்கட்டும், ஸோ கழிச்சல் ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த மருந்து கூட தான் நம்ம வந்து ஈஸியாக வந்து குணப்படுத்துவோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து நேற்று வந்து ஒரு ஆட்டுக்குட்டிக்கு வந்து கழிச்சல் ப்ராப்ளம் வந்துச்சு. சரி, அது ஓகே, ஒரு வீடியோஸை வந்து போடலாம், நிறைய பேருக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸை வந்து இருக்குன்னுட்டு நம்ம வந்து இந்த வீடியோஸ் வந்து போட்டுருக்கோம். ஸோ அதை வந்து நான் வந்து எப்படி வந்து குணப்படுத்துகிறேன் சொல்கிறேன். இது வந்து மாட்டுக்கும் சரி ஆட்டுக்கும் சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட் ஹவர்லேயே வந்து குணமாயிடும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கு வந்து கழிச்சல் ப்ராப்ளம் வந்தால் கண்டிப்பாக வந்து தண்ணி வந்து வைக்காதீங்க. அப்படி வந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இறக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளதும் வந்து இறந்துடுச்சு. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மருந்தெல்லாம் தெரியாது. சரி ஓகேன்னுட்டு நம்ம வந்து யூடியூப்பை பார்த்தோம், இங்கிலீஷ் மெடிசனும் கொடுத்தோம், எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகல. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இறந்துடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இதை வந்து கொடுத்தோம். ஸோ ஆட்டுக்கு மாட்டுக்கு இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு கொஞ்ச நாளாக வந்து இதை தான் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகுது. நானும் வந்து நிறைய வந்து யூடியூப்பில் வந்து பார்ப்பேன் வீடியோ. ஸோ எல்லாம் வந்து சொல்லுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நாம ட்ரை பண்ணும்போது எதுவும் வந்து எங்களோட ஆட்டுக்கு மாட்டுக்கு வந்து ஒர்க் ஆகலை. இங்கிலீஷ் மெடிசனும் அவ்வளோ வந்து ஒர்க் ஆகலை. சரி ஓகே, கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ட்ரை பண்ணோம். ஸோ அது என்னென்னு கேட்குறீங்களா? ஒன்றுமே இல்லை. ஸோ எல்லா ஊர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சப்போட்டா பழம் வந்து இருக்குது பாருங்கள். ஸோ அதை தான் வந்து கொடுக்கணும். பழம் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறதில்ல, காய் தான் வந்து கொடுக்க போகிறோம். சின்ன பிஞ்சியாக இருந்தாலும் சரி, இல்லை பழத்துக்கு வர ஸ்டேஜில் பழக்காத்துக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து கொடுக்கணும். உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ நான் வந்து கையில் வந்து ரெண்டு காய் வச்சுட்டே இருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு காய் கொடுத்தாலே வந்து போதுமானது. இது கொஞ்சம் சின்ன சின்னசாக இருக்குன்னு பார்த்தீங்களா நான் வந்து ரெண்டு கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பழத்ததை வந்து கொடுக்காதீங்க, கொஞ்சம் காய் இருக்குது பாருங்கள். ஸோ அதுவே வந்து கொடுங்க. நல்லா வந்து அதில் கொஞ்சம் பால் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி காய்ங்க வந்து எடுத்து என்ன பண்ணுறீங்க, கல்லில் வந்து ஆட்டி கொடுத்தாலும் சரி, இல்லை மிக்சியில் போட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நைஸாக அரைச்சி கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி ஸோ இந்த மாதிரி வந்து பாட்டில் எடுத்து நீங்கள் வந்து ஊற்றிடுங்க. ஸோ பாட்டில் கொடுக்குறது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும், மாட்டுக்கும் சரி ஆட்டுக்கும் சரி. கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஸோ மொத்தமாக வந்து கலக்கி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து அரைச்சி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே வந்து வாயில் ஊற்றிட்டிங்கன்னா போதும். எயிட் ஹவர்லேயே உங்களுக்கு வந்து ஸ்டாப் ஆகிடும். ஸோ அது வந்து ஸ்ப்ரைட்டு கிடையாது. ஸோ அந்த சப்போட்டா போல் காய் தண்ணி தான் அது. ஸோ அப்படி அந்த இதோட சேர்த்து அப்படியே நம்ம வந்து மொத்தமாக ஊற்றிட்டோம். ஸோ ஊற்றிட்டு வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஹவர்ஸ் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நல்லா வந்து தீனி வந்து எடுத்துக்குது. கழிச்சாலும் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து குணமாயிடுச்சு. இது வந்து மாட்டுக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கொடுப்போம். ஸோ ஒரு சில டைமில் வந்து நம்ம வந்து தீவனம் மாற்றி மாற்றி கொடுக்குறதுனால இந்த ப்ராப்ளம் மாட்டுக்கும் சரி ஆட்டுக்கும் சரி வரும். ஸோ நம்ம வீட்டில் வந்து இருக்கக்கூடிய ஆடுங்க இது.
இதெல்லாம் பெரிய பெரிய கிடா. ஸோ இதுங்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வைத்தியம் தான் வந்து பண்ணுவோம். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து ஒர்க் ஆகும். ஸோ உங்கள் ஏரியாவில் வந்து இந்த மாதிரி வந்து சப்போட்டா காய் வந்து கிடைக்கலாம். ஸோ பழம் கிடைக்கணும்னு வந்து போனீங்கன்னா கூட கண்டிப்பாக வந்து காய் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஏதாச்சும் ஒரு காய் வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி கொடுத்து இதை வந்து ட்ரை பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒர்க் ஆகும். மாட்டுக்காக சரி மாட்டுக்காக சரி நீங்கள் வந்து கொடுத்து பாருங்கள். கொடுத்துட்டு அடுத்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் ஹவர்ஸ் கழிச்சு நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து இருக்கும். நான் வந்து இதை தான் வந்து ட்ரை பண்ணுறேன். இதை வந்து போட்டிருக்க மாட்டேன். சரி ஓகே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளத்தை வந்து சந்திக்கலாம். சரி ஓகே, அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு அந்த வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். மற்றபடிக்கு வந்து போட்டிருக்க மாட்டேன். Thank you for வாட்சிங். இந்த மாதிரி வந்து போடணுன்னா இந்த மாதிரி டிப்ஸ் ஏதாச்சும் வந்து வேணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து முடிஞ்ச வரைக்கும் டிப்ஸ் வந்து கொடுப்போம். Thank you for வாட்சிங். Bye friends. So இது வந்து நம்ம ஆட்டுக்கு தான் வந்து கொடுத்தோம். ஸோ இது வந்து நம்ம எப்பயுமே வந்து ரெகுலராக கொடுப்போம். Thank you for வாட்சிங்.